இயேசுவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த எபிசோடில் நாம் எழுப்புதலுக்காக ஒருவர் அடைந்த பாடுகளை குறித்தும் அவரால் எப்படி மேற்கொள்ள முடிந்தது என்பதை குறித்தும் பார்த்தோம். இந்த எபிசோடிலும் நாம் ஒரு வித்தியாசமான எழுப்புதலை குறித்து பார்க்க போகிறோம். அது வட சீன தேசத்தில் ஏற்பட்ட ஒரு எழுப்புதல். இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் மஞ்சூரியாவிலும் வடகிழக்கு சீனா மற்றும் மத்திய சீனாவிலும் தேவன் எழுப்புதலை அனுப்பினார். தேவன் இந்த எழுப்புதல் அறுவடைக்கு மிகவும் அதிகமாக பயன்படுத்திய ஒரு மனிதர்தான் ஜோனதான் கோஃபோர்த். இவர் கன்னட தேசத்தை சேர்ந்த ஒரு மிஷனரி. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சீனாவிற்கு சென்று தன்னுடைய மிஷனரி பிரயாணத்தை ஆரம்பித்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு வரை தன்னுடைய ஊழியத்தை செய்தார். ஏறக்குறைய பத்தாண்டு காலம் கோஃபோர்த் சென்ற இடமெல்லாம் கர்த்தர் எழுப்புதல் அக்கினியை அங்கிருந்த சபைகளுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்தவர்கள் அல்லாத மக்களுக்கும் அனுப்பினார். பெரிய ஆத்தும அறுவடை அந்நாட்களில் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டு பாக்சர் ரிபலியன் என்று சொல்லப்பட்ட கிளர்ச்சியின் போது சீனாவில் நூற்றி எண்பத்தி ஒன்பது புரொட்டஸ்டன்ட் மிஷனரிகளும் அவர்களது மனைவி பிள்ளைகளோடு கூட ஆயிரக்கணக்கான சீன கிறிஸ்தவர்களும் கிறிஸ்துவை பின்பற்றியதால் கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் கோஃபோர்த் மட்டும் உயிர் தப்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கோஃபோர்த் அவர்கள் மீண்டும் சீனாவுக்கு திரும்பி வந்தார். அந்த நாட்களில்தான் வேல்ஸ் தேசத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் ஏற்பட்ட எழுப்புதல் செய்தியை கேட்டு மிகவும் ஆச்சரியமடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சார்லஸ் ஃபின்னியின் வாழ்க்கை சரித்திரத்தின் புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது அவரை தொட்ட ஒரு வார்த்தை மிகவும் பாதித்தது. அதற்கு பின்பாக அவர் நடத்த போன பல கூட்டங்களில் அவருடைய மனம் மிகவும் வேதனைப்பட்டதாகவும் கர்த்தருடைய காரியத்தில் வெறும் ஜெபம் மாத்திரமில்லாமல் எப்படி தன்னுடைய கிரியையை வெளிப்படுத்த வேண்டும் என்று நிதானித்து கொண்டே வந்தார். அந்த நாட்களில் கோஃபோர்த் ஒரு கூட்டம் ஒன்றில் பேசிக்கொண்டிருந்த அவருக்கும் மற்றொரு மிஷனரிக்கும் இடையே இருந்த மனக்கசப்பை கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். கோஃபோர்த் தான் சரியாக தான் செயல்படுகிறோம் என்று நினைத்தார். ஆனால் பரிசுத்த ஆவியானவரோ அவரிடம், நீ முதலில் அந்த மிஷனரியை மன்னித்து அவரிடம் சென்று உறவை சரி செய்ய வேண்டும் என்று கூறினார்.
கோஃபோர்த் கூட்டம் முடிந்தவுடன் தானே முதலில் அந்த மிஷனரியிடம் சென்று காரியங்களை சரி செய்வதாக கர்த்தரிடம் வாக்கு பண்ணினார். உடனே அந்த கூட்டத்தின் சூழ்நிலையே மாறத் தொடங்கியது. கோஃபோர்த் தன் இருதயத்தில் ரகசியமாக கர்த்தருக்கு செய்து கொடுத்த வாக்கை குறித்து ஒருவரும் அறியவில்லை. கூட்ட முடிவில் ஒருவர் பின் ஒருவராக எழும்பி ஜெபிக்க ஆரம்பித்தனர். அநேகர் அழுதனர். கடந்த இருபது ஆண்டுகளில் மக்கள் இவ்வளவாக மனமுடைந்து அழுது கர்த்தருக்கு முன்பாக நின்றதை யாரும் இதுவரை கண்டதில்லை. அதன் பிறகு கோஃபோர்த் சென்ற இடமெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்து மக்களுக்கு உணர்த்தியதால் தவறுகள் திருத்தப்பட்டு எல்லாம் சரி செய்யப்பட்டன. ஒவ்வொரு இடத்திலும் மக்கள் மனமுடைந்து அழுது தங்கள் பாவங்களை அறிக்கை செய்ய ஆரம்பித்தனர். இந்த எழுப்புதலின் முக்கிய அம்சமாக பல ஜனங்கள் தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பினதாக அமைந்தது. இந்த எழுப்புதலில் முக்கியமாக கூறப்படுகிற எழுப்புதல் மஞ்சூரியா தேசத்தில் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு கோஃபோர்த் மஞ்சூரியாவின் தலைநகரான முக்டன் என்ற இடத்தில் தன்னுடைய பிரசங்கத்தை செய்யும்படியாக புறப்பட்டு போனார். இரண்டாவது நாள் கூட்டத்தில் மனம் திரும்புதலின் ஆவியும் பாவ அறிக்கை செய்யும் ஆவியும் ஜனங்கள் மீது வந்திறங்கியது. நான்காவது நாள் கூட்டத்தில் ஒருவருக்கொருவர் மன்னிப்பதும் பாவ அறிக்கை செய்வதும் அதிகமாக இருந்தது. கடைசி கூட்டத்தில் சீன போதகர்கள் மீதும் மற்ற மக்கள் மீதும் ஒரு பெரிய பாரம் வந்து இறங்கியது. பாக்சர் ரிபலியனுக்கு பின்னர் அவர்கள் குளிர்ந்து போய் பாவத்திற்குட்பட்டு கர்த்தரை விட்டு விலகி போயிருந்தனர். ஆனால் இந்த பிரசங்கத்திற்கு பின்பதாக முழு சபையாரும் ஒன்றாக நின்று கீழ்ப்படியாமல் எதிர்த்து நிற்கும் ஒரு மகனிடம் ஒரு தாய் எப்படி கெஞ்சுவாளோ அதுபோல கர்த்தரிடம் மன்றாடி நின்றனர். அந்த வருடம் பின்வாங்கி போன நூற்றுக்கணக்கானவர்கள் கர்த்தரிடம் மீண்டும் திரும்பினர். அந்த கூட்டத்தில் ஒரு மூப்பர் சபையாரிடம் மன்னிப்பு கேட்டார். ஒரு பாஸ்டரோ முழங்காலில் நின்று தன்னுடைய விபச்சார பாவத்தையும் தான் லஞ்சம் வாங்கினதையும் மன்னிக்கும்படி கர்த்தரிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். தான் லஞ்சமாக பெற்ற பணத்திலிருந்து வாங்கிய கம்பிளி கோட்டு ஒன்றை அணிந்திருந்தார். திடீர் அதை கிழித்து எறிந்து விட்டார். ஜெபம் தொடர்ந்து நடந்தபோது கூடியிருந்தவர்கள் மீது பரலோக அக்கினி விழுந்தது. சிறு பிள்ளைகள் கூட அழுது கர்த்தருடைய கிருபைக்காக வேண்ட ஆரம்பித்தனர். அந்த கூட்டம் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து நடந்தது. கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் அநேகர் அங்கு நடந்த காரியங்களை கேள்விப்பட்டு கூட்டத்திற்கு வந்தனர். பரிசுத்த ஆவியானவர் பாவ உணர்வடைய செய்யும் வல்லமையோடும் அவர்கள் மீது வந்திறங்கினார். அப்பொழுது அவர்கள் தங்கள் முழங்காலில் நின்று மனம் திரும்பி பாவ மன்னிப்பிற்காக இயேசு கிறிஸ்துவிடம் ஜெபிக்க ஆரம்பித்தனர். எழுப்புதல் அடைந்த கிறிஸ்தவர்கள் குழுவாக சென்று சுற்று வட்டாரங்களை சந்தித்தனர். எங்கெல்லாம் தங்கள் சாட்சிகளை பகிர்ந்து கொண்டார்களோ அங்கெல்லாம் கர்த்தர் எழுப்புதல் ஆசீர்வாதங்களை அனுப்பினார். சில இடங்களில் கோஃபோர்த் தன்னுடைய கூட்டங்களை தொடங்கியவுடன் அநேகரால் பல நாட்கள் தூங்க முடியாமல் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் தங்கள் இருதயத்தில் வைத்திருக்கிற கசப்பின் காரணமாக அநேகரால் பல நாட்கள் தூங்க முடியாமல் உணவு அருந்த முடியாமல் இருந்தது. இந்த கோஃபோர்த்தின் கூட்டங்களுக்கு வந்ததுக்கு பின்பதாக பரிசுத்த ஆவியானவர் அவர்களை நிரப்பி அவர்களுடைய பாவத்தையும் அவர்களுடைய குற்றங்கள் அவர்களுக்கு சுட்டி காட்டி அவர்களுடைய பாவங்களை விட்டு மனம் திரும்ப அவர்களுக்கு ஒரு வாய்ப்பையும் இந்த எழுப்புதலின் மூலமாக கர்த்தர் கொடுத்து கொண்டிருந்தார். பலர் இந்த எழுப்புதலின் மூலமாக தங்களுடைய பெற்றோர்களை கொலை செய்தவர்களை மன்னிக்கவும், கிறிஸ்தவர்களை கொலை செய்த அநேக நபர்களை மன்னிக்கவும் முற்பட்டு அதற்காக ஜெபித்து அவர்கள் எல்லாரையும் மன்னிக்க துவங்கினார்கள். இந்த எழுப்புதலுக்கு பின்பதாக பாக்சர் ரிபலியன் என்று சொல்லப்பட்ட கிளர்ச்சியின் போது ஏற்பட்ட தாக்கத்தை விட இந்த எழுப்புதல் வட சீனாவில் ஒரு பெரிய தாக்கத்தையும் கர்த்தருக்குண்டான வைராக்கியத்தினாலையும் மக்களை நிரப்ப ஆரம்பித்தது. இந்த எழுப்புதலின் விளைவாக அநேகர் கர்த்தருடைய ராஜ்யத்தில் கர்த்தருடைய சித்தத்தை செய்யும்படியாக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க துவங்கினார்கள். பாவ உணர்வடைந்து அநேகர் அழுது கர்த்தரிடம் மன்றாடி மறுபடியுமாக கர்த்தருடைய கிருபையின் கீழ் வந்தடைந்தார்கள். எழுப்புதல் வீரர்களாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் ஏதேனும் ஒரு கசப்பின் நிமித்தமாக, கர்த்தருக்கு விரோதமான காரியத்தின் நிமித்தமாக பின்வாங்கி போன நிலைமையில் நாம் இருந்தாலும், இந்த நாட்களில் கர்த்தர் தம்முடைய கிருபையின் கரத்திற்குள்ளாக நம்மை மறுபடியுமாக மூடி மறைத்து எழுப்புதலில் நம்மளை பயன்பட செய்யும்படியாக அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். ஆகையால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு நெஞ்சங்கள் யாவரும் எழுப்புதலில் உங்களுடைய பங்கு என்ன என்று கர்த்தர் உங்களுக்கு உரைத்த வாக்கின்படியே அவர் உங்களை பயன்படுத்த சித்தமுள்ளவராயிருக்கிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையையும் நம்முடைய சிந்தனைகளையும் கர்த்தருக்கு நேராக திருப்பி இந்த எழுப்புதலில் நம்முடைய பங்கை மறுபடியுமாக உறுதிப்படுத்திக் கொள்வோம். இதற்காக ஜெபிப்போம். கடைசி கால எழுப்புதலை நம்முடைய கண்களே காணும்.